Simple, I am fine, அவ்வளவுதான். பாக்கி ரெண்டும் பார்த்தா I am eighteen, I am சாலின்னு இருக்கு. ஐ I am எயிட்டீனுக்கு வந்து என்ன மாதிரி கொஸ்டின் I am எயிட்டீனா இருக்கும்?
How old are you?
How old are you?
How old are you? I am சாலினா
Are you Sally?
Sally. What's your நேம்னு கேட்பாங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான். வாட்ஸ் your நேம்னு கேட்பாங்க. அப்போ ஆன்சர் ஒண்ணுதான். இப்ப இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். Five hundred pounds is too expensive அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு ஒரு கான்வர்சேஷன்ல. இந்த கான்வர்சேஷன் அதுக்கு பதில் சொல்லணும். நீங்க நாட் மெனின்னு சொல்லுவீங்களா, ஒய் நாட்னு சொல்லுவீங்களா, ஐ அக்ரின்னு சொல்லுவீங்களா?
I agree.
Very good, very good. இப்ப ஐ அக்ரின்னு தான் சொல்லணும். நாட் மெனின்னா வராது, நாட் மெனின்னா வராது இல்லையா? அது வராது. நாட் மெனின்னா பல பல நிறைய பழைய கிடையாது, பல நிறைய இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் இல்லை அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ the answer வந்து I agree தான். ஆல்ரைட், எஸ். இது ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இப்படி பார்க்கலாம். I have got an appointment doctor today.
How does he feel?
<laughs> Try பண்ணுங்க. I have got an appointment with my doctor today.
I have I have got an apple.
I have got an
What's the matter? What's the matter with you?
Want.
Super super. Hari சொன்னார், இப்ப அருமையா சொன்னாரு.
What's the matter with you? Okay.
சொல்லி நான் திருப்பி சொல்லுங்க ஹரி sir, சொல்லுங்க.
What's the matter with you?
What is the matter with you? உங்களுக்கு என்ன நடக்குது, எதனால அப்பாயின்மெண்ட் டாக்டர்கிட்ட வாங்குறீங்க? சோ இப்போ பாருங்க, இந்த ஏ வந்து Kamaluddin sir, how does he feel ஏன் வராது, ஏன் ஆன்சரா வராது, பதிலா சொல்ல முடியாது.
Yes.
அதை ஏன் சொல்ல முடியாது?
How does he feel?
இது ஒரு முக்கியமானது.
Okay.
இந்த பாருங்க, டஸ் எல்லாம் போடுறாங்க, ஹீ போடுறாங்க. இந்த he எதனால இது வராது ஆன்சர்?
Yeah.
ஏன்னா அதோட கொஸ்டின் வந்து how is he அப்படின்னு கேட்டிருந்தா அது வரும்.
Sir,
How is he நான் ஹீனா இங்க யாரு சொல்றாங்க?
அவன் ஓகே.
இல்ல, இது ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்கணும்.
இன்னொருத்தர் சொல்றாங்க.
ஹீன்னு யாரு சொல்றாங்க அவங்க?
Patient.
How does he feel?
Patient எப்படி சொல்லுவாங்க?
Doctor.
நீங்க நல்லா பாருங்க. I have got an appointment with doctor today அப்படின்னு அப்படின்னு நீங்க உங்க ஃப்ரெண்ட் கிட்ட சொல்றீங்க.
Doc- doctor, doctor.
I have got an appointment with doctor, டாக்டரோட எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொ- சொல்றீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட. இப்ப வந்து how does he ஃபீல்னா he வந்து இங்க யாரை குறிக்குது?
Doctor, sir. Doctor.
டாக்டரை குறிக்குது. டாக்டர் எப்படி இருக்காருன்னு ஃப்ரெண்டு கேட்பாரா? திருப்பி டாக்டர் எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டார்ல. இது கரெக்டா இது வந்து understand
Yes, sir.
Why do you want?
முடியும். அப்ப what is the matter with யூனா, நீ அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கியா டாக்டர்கிட்ட, உனக்கு என்னாச்சு, உனக்கு என்னாச்சு, என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். அப்ப what who do you வாண்ட்ங்கிறது உங்களுக்கு யாரு தேவை சம்பந்தமே இல்லை ஆன்சர்.
ஸோ இந்த இந்த கேம்பிரிட்ஜ் டைப் கான்வர்சேஷன் வந்து பார்த்தா ஈஸியாக, நீங்க புரிஞ்சா மட்டும்தான் கரெக்டா அடிக்க முடியும். கமாலுதீன் சார், ஒரு சின்ன ஸ்லிப்பு தான். அடுத்தது நீங்க சொல்லுங்க, Would you like anything else அப்படின்னு நான் கேட்கிறேன். Would you like anything else, என்ன பதில் சொல்லுவீங்க?
That's all, thank you.
Would you like anything?
Sir, that's all, that's all.
Yes, I like everything.
அதுதான்
I like everything.
Uh,
சொன்னாங்க, that is all, thank you.
Yes, I like everything.
இப்ப பாருங்க, எஸ் I like every திங்னா எதுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க? என்ன கேள்வி கேட்டா yes like everything?
வேற ஏதாவது உங்களுக்கு
Do you like it?
Anything கேட்டிருக்கனால கேட்டிருக்கேன்.
பிடிக்குமான்னு தானே கேட்டீங்க.
Ah
இல்ல, எல்லாத்தையும் விரும்புறது
எல்லாமே பிடிக்கும்னு சொன்னா நாம அந்த கொஸ்டின் கேட்க மாட்டாங்க.
Should like it.
yeah, do do you like
Do you like anything else?
எல்லாத்தையும் விரும்ப
which one you like, which one you லைக்னு கூட இருக்கலாம். அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றது do you like anything எல்ஸ்ன்னு. அப்ப சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கேள்வி கூட கேட்பாங்க. ம், அஹ் எ- என்ன கேட்கலாம்? Do you like anything specifically, do you like anything அப்படின்னா, இல்ல I like everything, எல்லாமே எனக்கு பிடிக்கும், எனக்கு எல்லாமே பிடிக்குது, இங்க இங்க சாப்பிட்ட எல்லா டிஷ்ஷுமே பிடிக்குதுன்னு சொல்லலாம். டூ ப்ளீஸ் பாருங்க, டூ ப்ளீஸ்னா சம்மந்தமே இல்லாம ஒரு ஆன்சர் இருக்கு. அது என்ன வேணாலும் கொஸ்டினா இருக்கலாம். ஆன்சர் பாருங்க, டூ ப்ளீஸ். ஸோ இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு மூணு சாய்ஸ் கொடுக்குறப்ப கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஆன்சர் நீங்க சொல்ல முடியும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமே. When is your mother's birthday? நல்லா அதெல்லாம் பாருங்க, கொஸ்டின் மார்க், அப்போஸ்ட்ரபி எல்லாம் பாருங்க. When is your mother's birthday?
It was last week.
It was last week.
Last week.
இந்த லாஸ்ட் வீக்ங்கிறது லாங் டைம், அந்த long, it's a long time அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணலாம். It was last week. நான் எப்பயுமே இந்த சிக்னல் வேர்ட் சொல்லுவோம் பாத்தீங்களா, அருமையா போட்டிருக்காங்க பாருங்க. லாஸ்ட் வீக்னு போட்டு சிக்னல் வேர்டு வந்து லாஸ்ட் வீக் அப்படி போடுறப்ப வாஸ் தான் வருது. She is thirty nine எப்ப எதுக்காக வரும் அது? She is thirty நைன்ங்கிறப்ப எப்ப வரும்? என்ன கொஸ்டின் கேட்டிருப்பாங்க?
How old is she?
How old are you?
How
How old, how old, how old?
How old is she? How is she?
how old your mother?
How old is your mother?
How old is she?
How old is she? How old is your mother? How old is your mother? She. So it is a long time. அப்படின்னா இது சம்பந்தமே இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. It's a long time, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. When did you see your mother அப்படின்னு கூட கேட்கலாம். என்ன வேணாலும் அது கேள்வியா இருக்கலாம். ரைட்? ஸோ நான் இப்ப பார்க்க தாமோதரன் சார் அப்படியே அஹ், ப- அழகா சொல்லுங்க பாருங்க. Shall we go to the shops? Shall we go to the shops now? Try பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க sir.
Tired.
I am too tired.
I am too tired. I am not able to come. So I won't be able to come. Yes. Very good.
Sir, audio is not clear, sir. Some noise is coming.
நான் ஆடியோவை நான் மியூட் பண்றேன்.
நல்லா தேய்ச்சி விடு தொடைய.
அன்மியூட் பண்ணி எனக்கு நீங்க அன்மியூட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஆடியோவை மியூட் பண்றேன். So
Sir, shall we go to the shops நவுன்னு கேட்டிருக்கீங்க.
shall we go to the shops now? என்னவா இருக்கும் answer?
I am too tired. நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், அதனால வரலங்கிற மீனிங் நான் சொல்றேன்.
Very nice. இப்ப not at ஆல்னா என்ன meaning sir? Not at all
ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் சார் அது.
அவ்வளவு சிம்பிளா not at all. They are very good.
எல்லாம் நல்லதா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை சார், அந்த ரெண்டு கொஸ்டின்.
ஆமா, அது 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 எல்லாமே நல்லா இருக்கு. They are very good, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த தேங்கிறது அவைகள்லையும் வரலாம், அவர்களும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம்.
ஆமாங்க, அதான் சார்.
ரைட். ஆனா இது ஒரு ஸ்ட்ரைட்டா இப்படி போறது, இது வந்து வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு கம்யூனிகேஷன் தான். Let's look at this. Where do you come from?
New York.
Yeah, where do you come from? New York. இந்த ஆன்சர் கொடுத்துட்டாங்க. Who who is that man with the green sweater?
மூணுமே
Sir அதுக்கு மூ ஸ்கூலு, ஹோமு அந்த மாரி எதுவும் வராதா சார்?
வராது பாருங்க. Where do you come from அப்படின்னா நீ எங்கேருந்து வர்றோம் அப்படிங்கிறது. இப்ப ஹோம்னாக்கா வீட்ல இருந்து வர்றேன்னா அந்த மீனிங்ல அருமையான ஒரு கொஸ்டின் கேட்டாரு. இதை ஆக்சுவலா எக்ஸ்பிளைன் பண்ணணும், கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணணும். பாருங்க, வேர் டு you come ஃப்ரம்னா ஒரு இடத்து பேர் தான், ஒரு இடத்து பேரா தான் இருக்கணும். ஸ்கூல் வந்து ஒரு இடத்து பேர்னு சொல்ல முடியாது. ஹோம் வந்து, ஏன்னா ஹோம் ஸ்கூல் எல்லாம் நம்ம இருக்கிற இடம், நம்ம போய் படிக்கிற இடம், வசிக்கிற இடம். ஆனா நியூயார்க்குங்கிறது ஒரு பிளேஸ். அருமையான கொஸ்டின்.
தான் சார் கரெக்டு.
டெஃபினட்டா கம் ஃப்ரம்னா
பட் இது வந்து கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி, ரொம்ப கன்ஃபியூஸ் எல்லாம் பண்ண மாதிரி ஒரு கொஸ்டின் சார்.
டெஃபினட்டா டெஃபினட்டா. ஆனா வேர் டு you come ஃப்ரம்னு கேட்டாக்க ஒரே இதுதான், உங்க ஊர் பேர் என்ன, உங்க நேட்டிவ் பிளேஸ் பேர் என்ன.
நியூயார்க் மட்டும் தான் சார் சொல்ல முடியும்.
அருமையான கொஸ்டின். இவர் கேட்ட கொஸ்டின் வந்து வேலிடான கொஸ்டின். இப்ப எல்லாரும் அதை அப்ரிஷியேட் பண்றீங்களான்னு தெரியல. ப்ராப்பரான கொஸ்டின். ஸ்கூலும் இடம் தானே, வீடும் இடம் தானே அப்படின்னு பொதுவா நீங்க எங்க இருந்து வரீங்க, வீட்டுல இருந்து வரீங்களா அப்படின்னு கேட்டு பார்த்திபன் ஆன்சர் பண்ற மாதிரி தான். நடிகர் பார்த்திபன் ஆன்சர் பண்ணுவார்ல, அது மாதிரிதான். எங்க இருந்து ஒரு வீட்டுல இருந்து வருவோம் அப்படின்னு சொல்றது. ஸ்டூடெண்ட் எங்க இருந்து இப்ப ஸ்கூல்ல இருந்து வருவோங்கிற மாதிரி. பட் அப்படி இல்லை, அது பிளேஸ் பிளேஸ். சோ இந்த இடம் வந்து வேர் டு you come ஃப்ரம்னா உங்க நேட்டிவ் பிளேஸ் இல்ல நீங்க வசிக்கிற இடம். வசிக்கிற இடம் வீடு கிடையாது. வீடு வந்து ஒரு காமன் பிளேஸ். அதுல நியூயார்க்குங்கிற ஒரு பிளேஸ்ல வீடு இருக்கலாம், நியூயார்க்குங்கிற பிளேஸ்ல ஸ்கூல் இருக்கலாம். பட் அந்த ஸ்பேஸ் தான். Very good, very very good. நம்ம நம்ம கொடுப்போம் நிறைய கொஸ்டின்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம். நூற்றுக்கணக்கான கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம் ஒன் ஹவர்ல. எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்குமா? பார்த்துடலாமா? Yes. Who is man with the green?
Sir, one
நல்லா பாருங்க, அவங்க எப்படி எழுதிருக்க. நீங்க படிக்கிறப்பயே கத்துக்கலாம், நீங்க அதை படிக்கிறப்பயே பேச கத்துக்கலாம். அவங்க who is, அந்த is apostrophe S போடுறாங்க பாருங்க. Who is that man with the green sweater? அப்படியே தமிழ்ல குயிக்கா சொல்லுங்களேன், இந்த கேள்வியை மட்டும் சொல்லுங்களேன் தமிழ்ல. Who is that man with the green sweater?
அந்த கிரீன் ஸ்வெட்டர் போட்டிருக்க அந்த ஆள் யாருன்னு கேக்குறாங்க.
யார் கிரீன் ஸ்வெட்டர் போட்டிருக்காரு?
யாராக இருக்கிறார்? அவ்வளவு அழகா அந்த இஸ் பாருங்க, Main verb.
It is John.
அந்த இஸ்ஸ வந்து அப்போஸ்ட்ரோபி எஸ்ல போட்டு விட்டாங்க பாத்தீங்களா? அதுதான் மெயின் verb, முக்கியமான வார்த்தை அது. கரண்டா அவர் போட்டிருக்காரு, அவர் யாரு, அவர் யாரா இருக்காரு அப்படின்னு ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். என்ன ஆன்சர் இதுக்கு?
சார் அப்ப வந்து யாருடையதுங்கிறதுக்கு எப்படி சார் போடணும்?
ஹூஸ் O S E போடுங்க.
Whom?
ரெண்டுக்கும் ஒரே உச்சரிப்பு தான், உச்சரிப்பு ஒண்ணுதான். Whose is this? W H O S E, அந்த அப்போஸ்ட்ரபி அப்போஸ்ட்ரபி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு W H O S E போடுங்க.
ஓகே.
ஹூஸ். ஆனா ரெண்டுத்துக்கும் ஒரே உச்சரிப்பு தான். அருமையான கேள்வி. இதுக்கு பேரு ஹோமோபோன். ஹோமோபோன் ஒரே உச்சரிப்பு, ஆனா வெவ்வேறு வார்த்தைகள். இது வந்து ஹூஸ்னா யாருடைய, அது யாருடையது, யாருடைய. Who is that? இந்த இடத்துல வந்து யாரு போட்டிருக்கா, இருக்கிறா, இருக்கிறா அப்படிங்கிறதான். Who is that man with green sweater? Green சட்டை போட்டிருக்கவர் யாரு அவரு? ரொம்ப ஈஸி தான் ஆன்சர். நீங்க
My brother.
Sir, அது மூணுமே ஆன்சர் சொல்லாமே சார் அதுக்கு.
சொல்லுங்க.
No, no, no.
அந்த மூணுமே ஆன்சரா சொல்லாமே. He is my brother.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இப்ப சுமதி கேட்க
Sir, first answer A தான் சார் கரெக்ட்.
சொல்ல முடியுங்களா?
Sir, it is.
இதான் நோட் பண்ணணும். இதுதான் முக்கியமான ஒரு பேச்சுல வர்றது. Is my, பாருங்க, is my brother முடிச்சு போச்சு. அப்போஸ்ட்ரபி is my brother, அவர் என்னோட என்னோட சகோதரருங்கிறாங்க. ஏன் பி வராதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? It is John's.
ஹூஸ்ன்னு கேட்டிருந்தா it is Johnson சொல்லலாம் சார்.
Whose letter? Whose?
யாருன்னு கேக்குறாங்க, எதுன்னு கேட்கலையே. யாரு?
Hmm.
It is John's. Okay okay okay.
It is Johnson sweater யாரோடதுன்னு கேட்டாதான்.
Whose
Yes, அதை எஸ் கவனிக்கல சார் நானு.
I don't know it பாத்தீங்களா? I don't know. இப்ப பாத்தீங்களா, அந்த இட்டை மட்டும் கட் பண்ணி இருந்தாக்கா யோசிச்சு பாருங்க. அந்த இட்டை மட்டும் கட் பண்ணி இருந்தாக்கா
கரெக்ட் சார், அது ஆன்சர் கரெக்ட்.
அது கரெக்ட் ஆன்சரா இருந்திருக்கும். அந்த
ஆமா, இட்டுன்னு போடுறது தான் சார் தப்பு அப்போ.
சோ அதனால ஆங்கிலத்தை தாய்மொழியா கொண்டவங்கள்ட்ட நீங்க பேசுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சின்ன இது வந்து வேற மாதிரி அவங்க எடுத்து எடுத்துக்குவாங்க. ஆன்சர் கொஸ்டினே வேறையா போயிடும். அந்த இடத்துல இட்டு இல்லைன்னாக்கா அது கரெக்டா இருந்திருக்கும். Who is that man with green shirt? Who is that man அப்படிம்பாங்க. அவங்க அப்போஸ்ட்ரபி எடுத்துட்டு கன்ட்ராக்ஷன் சொல்லுவோம், அப்படி அவங்க பேசுவாங்க. Who is that man with green sweater? Is my brother. அந்த ஃபுல் ஸ்டாப்ல இருந்து அப்போஸ்ட்ரபில இருந்து எல்லாமே நீங்க பார்க்கலாம். அந்த பங்க்சுவேஷன் வச்சு கரெக்டா நீங்க படிக்கணும். இங்கிலீஷ் அப்படி ஒரு நேரோவான ஒரு லாங்குவேஜ். இப்ப பாருங்க, வேர் is Amanda Khan? பாருங்க, வேர் is அந்த இஸ்ங்கிற சப்போர்ட்டிங் வெர்ப ஆக்சுவலா அப்போஸ்ட்ரபிஸ்ல போட்டிருக்காங்க பாருங்க. அது தமிழ்ல யாராவது கரெக்டா சொல்ல முடியுமா? Where is Amanda gone?
Amanda எங்க போனான்னு கேக்குறாங்க.
Amanda எங்க போயிட்டா?
ஆஹ் என்ன தெரியுங்களா, இந்த அப்போஸ்ட்ரபி இந்த என்ன தெரியுங்களா, அந்த அப்போஸ்ட்ரபிஎஸ் வந்து இஸ் கிடையாது.
எங்க போயிருக்கா? As as.
ஆஹ் அந்த கானை பொறுத்து மாறும். இதே வேர் is Amanda கோயிங்னு போட்டீங்கன்னு வச்சுங்க, நல்லா பாத்துங்க. வேர் is Amanda going போட்டீங்கன்னா அப்போஸ்ட்ரபிஎஸ் இஸ்ன்னு படிக்கணும். ஆனா இந்த கான்னு போடுறப்ப அந்த அப்போஸ்ட்ரோபி எஸ் ஹேஸ்ன்னு படிக்கணும். வாவ், அந்த வித்தியாசம் புரியுதுங்களா கமலதீன் Sir?
Uh, has.
அந்த வித்தியாசம் புரியுதுங்களா? அந்த கானை வச்சு இந்த வார்த்தையை மாத்தணும்.
Yeah, yes, sir, புரியுது.
நம்ம நம்ம பேசுறப்பயே அடுத்த வார்த்தை என்ன உச்சரிக்க போறோம் அதுக்கேற்ற மாதிரி படிக்கிறப்பயே அடுத்த வார்த்தை கான்னு இருந்தா ஹேஸ்ன்னு படிக்கணும், அடுத்த வார்த்தை கோயிங்னு இருந்தா இஸ்ன்னு படிக்கணும். அது அது பார்த்துக்கணும். தமிழ் அது வந்து ஹேடுக்கு ஹேஸ், வுட்டு இது எல்லாத்துக்கும் வரும். நம்ம நிறைய பார்க்கலாம். அது Where has Amanda
Station.
The station.
gone? Where is Amanda gone படிக்க கூடாது. Where
I have.
She has
Amanda gone? Answer சொல்ல முடியுமா? ஆன்சர் சொல்லிடலாமா?
she has at the station.
She is at the station.
At the station.
Is at the station.
இந்த இடத்துல apostrophe எஸ்க்கு இஸ்ன்னு தான் meaning. She is at the station. She will arrive at tomorrow. When will she comeனாக்க வேணா அதுக்கு சொல்லலாம். She will arrive to she is going to leave tonight. இன்னைக்கு நைட் அவங்க கிளம்புறாங்க அப்படிங்கிறது வராது.
Okay.
எங்க போயிருக்காங்க அப்படிங்கிறப்ப இப்போதைக்கு ஸ்டேஷன்ல இருக்காங்க.
She is at the station.
Super super.
Jesus.
She is at the station. Super. இப்ப அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஐ ஹேட் ஷாப்பிங்கிறது வேர்புன்னு நினைச்சுக்கோங்க. ஷாப்பிங் verb இல்ல, அது வினைச்சொல் கிடையாது. ஐ ஹேட் ஷாப்பிங், ஷாப்பிங் வந்து பெயர் சொல், பெயர் சொல், பெயர் சொல். நவுன் நவுனும் பாருங்க.
ஜெரண்டா சார் இது.
இப்ப பாருங்க, ஐ ஹேட் ஷாப்பிங் யாராவது நோட் பண்ணிக்கலாம் யாராவது. ஏன்னாக்கா இது வந்து.